தமிழக அரசு பள்ளிகள்ல பல திட்டங்கள் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருது. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸோட கிளாஸ் ஸ்ட்ரென்த்துக்கு ஏத்த மாதிரி டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ண சொல்லி டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்குனே நிறைய நியூ ஸ்கீம்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல வானவில் மன்றம், மகிழ் முற்றம், tamil மற்றும் ஆங்கில இலக்கிய மன்றங்கள்னு செயல்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம லெவல் அப், திறன், ஸ்லாஸ் மாதிரியான கற்றல் அறிவு சிறப்பு வகுப்புகளும் நடந்துட்டு வருது. இது கூடவே வினாடி வினா, சிறார் திரைப்படம், இணையதள பயன்பாடு, விழிப்புணர்வுக்கான அகல் விளக்கு எல்லாத்தையும் செயல்படுத்த பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்காங்க. ஆசிரியர்கள் தலைமையில 5ல இருந்து 6 மன்றங்கள் செயல்பட்டு வருது. இந்த மன்ற செயல்பாடுகளுக்காக வாரத்துக்கு 2 பாட வேலைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த நேரத்துல எல்லா வேலையுமே ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு டீச்சர்ஸ் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. வெளியிடப்படும் அறிவிப்புகளை செயல்படுத்துறதுக்கே அதிக நேரம் செலவாகுது. இதனால பாடங்களை முழுமையா எடுக்க முடியல. மாணவர்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டா இந்த மாதிரி அறிவிப்புகளையும் செயல்படுத்த முடியும், பாடங்களையும் நடத்த முடியும். இல்லைன்னா இது எதுவுமே சரியா நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களோட நலனுக்காக புதிய அறிவிப்புகளை வெளியிடும் அதே சமயம் போதுமான டீச்சர்ஸையும் அப்பாயிண்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களோட கற்றல் அறிவு மற்றும் மன்ற செயல்பாடுகள் அப்படின்னு எல்லாத்தையுமே எம்எஸ் தளத்துல பதிவேற்ற வேலையும் டீச்சர்ஸ் தான் பண்ணிட்டு வராங்க. இதனால 2 அல்லது 3 நாட்கள் கிளாஸஸ் எடுக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஸ்டூடெண்ட்ஸ் தான் அஃபெக்ட் ஆகுறாங்க. மாணவர்களுக்கான திட்டங்கள் தர்றது நல்லதுதான். ஆனா மாணவர்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்களை நியமிக்கிறது தான் முதல் வேலையா இருந்திருக்கணும். ஆனா அரசு அதுல கவனம் செலுத்த தவறு இருக்குன்னு தான் சொல்லணும்.